வாங்க வணக்கம். உங்கள் Naveen tex Madurai. Poonam sarees வந்திருக்குங்க. அவ்வளவு சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் முந்நூற்றி முப்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. இது ப்ளூ கலருங்க. sarees ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும், அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. கலர் எல்லாமே அருமையான கலர். ரோஜா பூ வரும். தோ ப்ளவுஸ், இது ப்ளவுஸுங்க. இது முந்தி, இது முந்தியில் வரும்.
முந்தி
ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். இந்த பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸில்.
இந்த இந்த கலரே ப்ளவுஸ்.
ம் ப்ளூ கலருங்க இது. இது ப்ளூ கலர். முந்நூற்றி முப்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. நம்மளுடைய சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. கலர் எல்லாம் அருமையாக இருக்குங்க. கிட்டத்தட்ட நூற்றி இருபது சாரி இறங்கியிருக்குங்க இதில். மஞ்சள் அருமையான கலர், சூப்பரான colour. Chilli red, chilli red முந்நூற்றி முப்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய் தாங்க. அவ்வளவு சாஃப்டாக இருக்குங்க sarees.
Orange.
Orange colour இது. இது ஆரஞ்சு கலருங்க. அருமையாக இருக்கும் கலர், சூப்பராக இருக்கும். Orange colour. Pink colour, pink pink கலருங்க. சூப்பராக இருக்குங்க. கலர்லாம் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்கும். துணியும் அவ்வளவு சாஃப்டாக இருக்குங்க. முந்நூற்றி முப்பது ரூபாய். நம்மளுடைய கடை எங்கே இருக்குன்னா மகால் மூணாவது தெருங்க. எம்கே கிருஷ்ணசாமி லைன், மகால் மூணாவது தெரு, பதினொன்று பார் ஏழு, மதுரை. கடை பேர் நவீன் டெக்ஸ். கிளிப்பச்சை, இது கிளிப்பச்சைங்க. இது எட்டு கலர் மேட்சிங். இது பிளாக், இது கருப்பு கலர். சூப்பராக தெரியுதுங்க கருப்பு கலர். ஒரு சில பேர் விரும்பி எடுப்பாங்க பிளாக் ஷர்ட்டு. பட் கருப்பில் இது இதில் மட்டும் ஒன்றே ஒன்று தான் வந்திருக்கு பிளாக்ல. இது மயில் கழுத்து பச்சை, இது மயில் கழுத்து பச்சை. முந்நூற்றி முப்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. உங்கள் Naveen tex Madurai. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் நவீன் டெக்ஸ். நம்முடைய சேனலை பாருங்கள், வாங்குங்கள், வாழ்த்துங்கள். நாங்களும் வளர்கிறோம். உங்கள் Naveen tex Madurai.